அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு டிசைன் டிசைன் ஆக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறும் தருணமாக ராசியின் அதிபதி உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எந்தெந்த விஷயங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகின்றன என்பதையும் அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைய போகிறது என்பதையும் ஒரு குட்டி கதையுடன் வரவேற்கும் தருணமாக எந்தெந்த விஷயங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க ரெண்டு நான்கு நான்கிற்கு பிறகு அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியின் உச்சம் பெறக்கூடிய தருணமாக பல விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன சாதகமற்ற கிரக அமைப்பாக இருந்தாலும் அதில் நன்மை நிறைந்த கிரக அமைப்பாகவும் உள்ளன எனவேதான் இந்த தருணத்தில் ஒரு குட்டி கதையுடன் அவற்றை வரவேற்கும் தருணமாகவும் நல்ல ஒரு மாறுதலை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன டிசைன் டிசைனாக பல்வேறு விதமான தொல்லைகள் நம்மளுடைய வாழ்வில் சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது நம்மளுடைய முயற்சி இன்மைதான் என்பதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது உதாரணமாக ஒரு அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக பல்வேறு விதமான உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அது என்னவென்றால் ஒரு பூனையும் ஒரு எலியும் ஒரே அறையில் வசிக்கின்றன எலி பூனையின் அருகாமையில் சென்றாலும் கூட இந்த பூனை எலியை துரத்தாமல் அப்படியே விட்டுவிடுகிறது பூனைக்கு அதீத பசி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இரண்டு நாட்களாக பூனையை சாப்பிடாவிடாமல் அந்த அறையில் அடைத்து வைத்திருந்தாலும் அதன் அருகாமையில் இந்த எலி செல்லும் போதும் அந்த பூனையானது அந்த எலியை தாக்கவோ அல்லது பிடித்து தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடாமல் அப்படியே விட்டுவிடுகிறது எனவே அந்த எலி இந்த பூனையை கடந்து அங்கும் இங்குமாக ஓடித்திருக்கிறது இதற்கு என்ன காரணம் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது போது இந்த பூனையை ஒரு கண்ணாடி அறைக்குள் அடைத்து வைத்து அதற்கு எதிரே எலியை ஓட ஓடவிட்டிருக்கின்றன ஆனால் அந்த பூனை அந்த எலியை பிடிப்பதற்காக கண்ணாடி அறையிலிருந்து முயற்சி செய்து நடத்தி கொண்டு ஓடக்கூடிய அந்த வேளையில் கண்ணாடியில் முட்டி கீழே விழுந்து விடுகிறது இதுபோன்று பல முறை அந்த பூனையானது அந்த எலியை பிடிப்பதற்காக முயற்சி செய்தாலும் கண்ணாடி சுவற்றில் இருக்கக்கூடிய நான்கு கண்ணாடிகளை மோதி மோதி தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது எனவே இந்த பூனையின் ஆள் மனதில் நம்மளால் இது சாத்தியமற்ற செயல் என்று ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய முயற்சி செய்யக்கூடிய எண்ணத்தையே விட்டுவிட்டு இந்த எலி தன்னுடன் அருகாமையில் வந்தாலும் கூட எவ்வளவு பெரிய சமத்தை ஏற்படுத்தினாலும் அந்த பூனை இந்த எலியை தாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடவில்லை இதன் காரணமாக தான் மிக எளிதாக தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் முயற்சியை இந்த பூனையானது துவங்க போன்றுதான் மனிதர்களாகிய நாமும் நம்மளுடைய ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்கள் துயரங்கள் துன்பங்களை கண்டு நம்மளால் இவற்றிலிருந்து வெளிவரவே முடியாது இவற்றிற்கான நல்ல தீர்வு இல்லை இதுதான் நம்மளுடைய தலையெழுத்து இதை தீர்ப்பதற்கு எந்த கிரக நிலையும் உறுதியாக உதவி செய்யாது என்ற ஒரு மனநிலையிலும் நம்ம ராசி மிகவும் மோசமான ராசி இந்த ராசியில் நாம் பிறந்ததே வேதனைக்குரிய செயல் என்று பலவாறு நம்மளுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோமே தவிர நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் வெற்றி சிறு தூரத்தில் இருந்தாலும் கூட அவற்றை முயற்சி செய்து நாம் அடைவதில் பல தயக்கத்தை ஏற்படுத்துகிறோம் எனவேதான் டிசைன் டிசைன் ஆக தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன உச்சம் பல தொல்லைகளை தகர்த்தறிந்து அதிலும் கூட மகிழ்ச்சியும் உச்சமும் பெறுவதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது சுக்ரன் தனது உச்சராசியான மீனு ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் அவருடன் ராகு சூரியன் மற்றும் புதன் போன்ற நான்கு கிரகநிலைகள் இணைந்து ராசியில் ஒன்றாக சஞ்சரிப்பது நிச்சயமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே தவிர பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகுவளவில் குறைகிறது அது மட்டுமல்லாது நான்கு கிரகநிலைகளின் சப்தம பார்வையும் கனிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமாக பல பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவருடன் இணைந்திருக்கிறார் செவ்வாயின் பார்வையில் சனி சம கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் எனவே முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட மங்கள காரகன் ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரகநிலைகளின் இணைவு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைவதற்கான நிச்சயமாக உண்டு மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக மிக விரைவில் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே இந்த தருணம் அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வெற்றியிருக்கிறார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க டிசைன் டிசைன் ஆக வரும் தொல்லைகளை அப்போதிலும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்சம் பெறுவதற்கான தருணமுமாக அமைகின்றன என்று பார்க்கும் போது ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைந்த மகிழ்ச்சி உண்டு ஏனென்றால் ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க எனவே குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை விதமான சிரமமும் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் வரக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் கூட ஒற்றுமையாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும் நிச்சயமாக குரு சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் கிடைக்கப் போகிறது குருவின் சுப பார்வையும் ஜென்மராசியில் அதீதமாக விழக்கூடிய இந்த தருணம் என்பது அனைத்து விதமான பணிகளையும் செவ்வன செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி மிக வலுவாக ஐந்தில் இருப்பதால் நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் டிசைன் டிசைனாக பல்வேறு விதமான தொல்லைகள் வந்தாலும் விரயத்தில் வலுவாக கேது அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையில் அலைச்சலும் சிரமமும் அதீதமாக ஏற்பட்டாலும் கூட அப்போதும் கூட மகிழ்ச்சியில் உச்சம் பெறக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சுக்கரன் வலுவாக ஆறில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் எனவே பல்வேறு வகையான டிசைன் டிசைனாக வரும் விலகுவதற்கான வாய்ப்பும் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை சார்ந்த பணிகள் மாறுதலையும் அபரிவிதமாக பெறுவதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் ராஜயோகாதிபதியுடன் இணைந்து செவ்வாய் செஞ்சரிப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகள் மனநிறைவுடன் அமையும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் பஞ்சமஸ்தானம் வலுப்படுவதால் பல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு அரசியல்ல மிக முக்கியமான தருணமாக இந்த தருணம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது ஏனென்றால் பல்வேறு வகையான அதிரடியான உங்களுடைய செயல்பாடுகளால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு எதிர்வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன மாணவர்களின் கல்வியில் பாதிப்பு இல்லை சூரியனும் ராகும் ஆறில் இருப்பது நிச்சயமாக விபரீதமான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட எதிர்பாராத பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக பெற்று தருகின்றன சத்ருஸ்தானம் ஆறாம் இடம் வலுப்படுவதால் நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு மேலும் இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை இருந்து திருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மாக உண்டு